Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். Psalms 103:7. அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய கிரியைகளை அல்ல வழிகளை அறிய பிரயாசப்படுவோம். தேவனுடைய கிரியைகளை அல்ல தேவனுடைய வழிகளை அறிய பிரயாசப்படுவோம். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனோடு நாம் பழக ஆரம்பிக்கும் போது, தேவனோடு நமக்கு இருக்கிற உறவு ஆழமாகும் போது, நாம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற கிரியைகள் அல்ல, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு செய்கிற கிரியைகள் ஏராளம் தாராளம். அது அற்புதமானாலும், அது அதிசயமானாலும், அது சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் கர்த்தர் தம்முடைய கிரியைகளை செய்து கொண்டே இருப்பார். ஏனென்றால் அவருடைய கிரியைகளுக்கு முடிவில்லை என்று சத்திய வேதாகமம் சொல்லுகிறது. இந்த கிரியைகளை பார்க்க விரும்புகிறவர்கள் யார் தெரியுமா? தூரத்திலிருந்து அப்பம் புசிக்க வருகிறவர்கள். 5000 பேர் வர்றாங்க, 7000 பேர் வர்றாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு வேணும். அதை பாத்திரம் பார்த்துட்டு அவங்க போயிட்டாங்க. நீங்கள் அந்த வாழ்க்கை வாழக்கூடாது. நாம் அதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எனக்கு உணவு தருவார், உடை தருவார், வேலை தருவார், எனக்கு படிப்பு தருவார். இதற்காக மாத்திரம் நீங்கள் ஆண்டவர்கிட்ட பழகக்கூடாது. அதெல்லாம் டீஃபால்ட்டாக நடக்கும். அதெல்லாம் தானாகவே கிரியைகளை கர்த்தர் செய்ய ஆரம்பிப்பார். நாம் எங்கு நிற்க வேண்டுமானால் அந்த கிரியைகளை செய்கிற தேவனுடைய வழியை பார்க்கணும். மோசே முன்னின்று நடத்துகிறவன், அவன் கிரியைகளை பார்க்க அவன் விரும்பவில்லை. ஏனென்றால் அவனுக்கு நன்றாக தெரியும், பல கிரியைகளை அவன் பார்த்தவன். ஆனால் அவனை குறித்து இந்த பகுதி ரொம்ப அழகா சொல்லுது. சங்கீதக்காரன் சொல்றான், மோசேக்கு தமது வழியையும் இஸ்ரவேல் புத்திரருக்கோ வழியை அல்ல கிரியைகளையும் காண்பிக்கிறார். ஏன் இஸ்ரவேல் புத்திரருக்கு வழிகளை காண்பிக்கவில்லை? அவர்களுக்கு அதுல ஆர்வம் இல்லை. அவங்களுக்கு காடை கிடைச்சா போதும், அவங்களுக்கு மாறாவில் தண்ணி கிடைச்சா போதும், அவங்களுக்கு வனாந்திரத்தில் நடந்த இதுதான் அவங்களுக்கு வேணும். என் தேவனுடைய வழி, வே ஆஃப் the Lord. சங்கீதக்காரன் 25ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிறான், கர்த்தருடைய வழி உத்தமமானது, புடமிடப்பட்டது, அதை அறிந்து கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, சகோதரனே சகோதரியே, தேவனுடைய வழியை அறிந்து கொள்வதற்கு நீங்க முற்படுங்க. அந்த வழிகள் ஆச்சரியமா இருக்கும். அதை தெரிந்து கொண்டோமானால் நாம் தேவனை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டோம். பாருங்க, மோசேக்கு அந்த மாறாவின் தண்ணீர் மதுரமானது பெரிய விஷயம் இல்லை, அது மோசேக்கு நல்லாவே தெரியும், அது கண்டிப்பாக மாறப்போகுதுன்னு. ஆனால் மோசே எதை பார்த்துட்டு இருக்கிறாருன்னா, how is it going to happen, இந்த தண்ணி எப்படி மதுரமாக மாறப்போகுது, அதுக்கு ஆண்டவர் அங்கே என்ன செஞ்சிருக்கிறாரு? அதை அவன் ஆராயும் போது அவனுக்கு ஒரு காரியம் புரியுது. ஓஹோ, செங்கடலை நம்ம கடக்கிறதுக்கு முன்பதாகவே மாறாவின் தண்ணீர் கசப்பாக இருக்கும் என்று தெரிந்த தேவன் அதற்கு பக்கத்திலேயே ஒரு நல்ல மரத்தையும் உண்டாக்கி இருக்கிறார். அப்போ மோசே அங்கே வரும்போது தண்ணி இல்லை தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி மோசே வரல. இதுக்கான தீர்வு என்ன, தீர்வு என்ன, தீர்வு என்ன, அதை நோக்கி போகிறான். ஒரு நல்ல தலைவன், he always seeks solution, not problem. இன்னைக்கு இங்கே நீ குடும்பத்தில் பிரச்சனையே பேசிகிட்டு இருக்கீங்களா? பிரச்சனையே பற்றி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்கள் கிரியைகளை பார்க்க விரும்புகிறீர்கள். நீங்கள் சொல்யூஷனை நோக்கி போங்க. தீர்வு இதுக்கு எங்கே இருக்கும்? மாறாவின் தண்ணீர் இருக்கிறது, இதற்கான தீர்வு எங்கே இருக்கும்? அவன் ஆண்டவரை நோக்கி பார்க்குறான். ஆண்டவரே, இந்த மாறா இங்கே இருக்குது, தீர்வு நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்க? தீர்வு எங்கேயும் இல்லை மோசே, பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்கு பாரு, அதை உனக்கு தான் காமிக்கிறேன், இந்த ஜனங்க பார்க்க மாட்டாங்க, நீ அதை வெட்டி உள்ளே போடு, தண்ணீர் மதுரமாகும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் வழியை ஆராய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கர்த்தரோட பழக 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 உங்கள் வாழ்க்கை முழுவதும் இனிக்கும். அற்புதங்கள் தெளிவாய் நடக்கும், தானாக நடக்கும். கேட்ஸ் தானாக ஓப்பன் ஆகும். அடைக்கப்பட்ட காரியங்களை கர்த்தர் திறப்பார். அதெல்லாம் அவர் கொண்டு போகும்போது அவருடைய வழிகளை மாத்திரம் நுணுக்கமாக மதிநுட்பமாக ஆராய்ந்து கொண்டே வாங்க. அதை நீங்கள் புரிய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கர்த்தர் உங்களை நகர்த்தி உங்களை வழி நடத்த ஆரம்பித்துருவார். இதே அப்போஸ்தலர்களை அவங்க அந்த வழியை ஆராய ஆரம்பிக்க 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 கர்த்தர் அவர்களை வித்தியாசமாய் நடத்த ஆரம்பித்து அவர்கள் கையிலே பெரிய பொறுப்பை கர்த்தர் கொடுத்தார். இந்த காலை வேளையிலும் உங்களுக்கு அதை கர்த்தர் செய்வார். வழிகளுக்காய் காத்திருங்கள், கிரியைகளுக்காக அல்ல. தேவன் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் கிரியைகளை காண அல்லப்பா, வழிகளை காண ஆசைப்படுகிறோம். அதற்காக நாங்கள் உம்மிடத்தில் இன்னும் பழக, இன்னும் உறவு கொள்ள, எங்கள் ஜெப நேரம், துதி நேரம் ஆழப்பட, ஸ்தோத்திரத்தின் நேரம் ஆழப்பட, உம்முடைய பிள்ளைகளை வழிகளுக்காக ஆயத்தப்படுத்தும். அந்த வழிகளை தெரிந்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான கிருபைகளை கர்த்தர் தந்த இந்த நாளிலே ஆயத்தப்படுத்தபடியா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவங்க வியாதியில் இருக்கிறாங்களோ, பலவீனத்தில் இருக்கிறாங்களோ, ஆண்டவரே ஏதோ ஒரு தடையில் இருக்கிறாங்களோ, அதில் உம்முடைய வழியை காண அவங்க பிரயாசப்படட்டும். பிரயாசப்பட்டதை பெற்றுக்கொள்ள இந்த காலவெளியிலே எங்கள் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வீராக. துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். அந்த வழிகளை எங்களுக்கு தெரியப்படுத்த கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே தமது வழிகளை உங்களுக்கு தெரிவிப்பாராக. ஆமென்.